Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். indha vaara rasi palan November மாதம் 23ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது திங்கட்கிழமை 24ஆம் தேதி சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, இந்த வாரத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி மற்றும் சப்தமி அஷ்டமி. திங்கட்கிழமை அன்று சதுர்த்தியில் ஆரம்பித்து நவமி வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே திதிகளினுடைய சிறப்புகள் உண்டு. அதே போல் இந்த வாரத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சாரத்தை ஆரம்பித்து அவர் மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த வாரத்தினுடைய இறுதி 29ஆம் தேதி அவரினுடைய சஞ்சாரம். இந்த சந்திராஷ்டம ராசிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷப ராசியில் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் முடிவடைகிறது இந்த வாரத்திற்கான சந்திராஷ்டமம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தினுடைய துவக்கம் சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். ஸோ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் நிறைய விஷயங்களுக்கு நமக்கு சாதக பலன்களையே கொடுப்பார். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரைக்கும் பார்த்திங்கன்னா அனைத்து விதமான ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். சந்திரன் 9, 10, 11ஆம் இடங்களில் அவர் இருக்கும் பொழுது இந்த வாரத்தில் வியாபாரிகள் மற்றும் தொழில் செய்பவர்கள் ரொம்ப நிதானமாக யோசித்து நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஒரு கூட்டு தொழில் முயற்சியை நீங்கள் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை முடிவெடுப்பது உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். தொடர் வழக்குகள் விசாரணைகள் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகள் உண்டு. இவர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைவதாகவே இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கும் இந்த வாரம் சாதக பலன்கள். உடல் ஆரோக்கியம், பிள்ளைகளினுடைய ஆரோக்கியம் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்திலையும் நீங்கள் நீண்ட காலமாக ஒரு மன வேற்றுமை இருந்திருந்தால் இந்த வாரத்தில் இந்த வேற்றுமை மாறுவது உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பரிகாரமாக இந்த வாரத்தில் சந்திரன் மகர ராசியில் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் சப்தமி திதியில் சூரியனுக்கு 7 தீபங்கள் ஏற்றி 7 நபர்களுக்கு அன்னதானங்கள் செய்யலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ஒரு உற்சாகமான வாரமாகவே இருக்கும்.
வாரத்தின் ஆரம்பம் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் வாரத்தின் மத்திய சந்திரன் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய நாட்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான நாட்களாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைகிறது. இவர்களுக்கு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதக பலனை கொடுக்கும். வியாபாரிகள் மற்றும் புதிய வியாபார தொடக்கங்கள், கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பம் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய பஞ்சமி செவ்வாய்க்கிழமை அன்று வாராகி அம்மனினுடைய வழிபாடும் மற்றும் கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. இந்த வாரம் புதன்கிழமை அன்று சந்திர பகவான் மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த புதன்கிழமையில் திருவோண நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பெருமாளை சென்று வழிபாடு செய்து திருவோண விரதம் இருப்பதனால் இவர்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மேலும் கார்த்திகை மாதத்தில் இந்த புதன்கிழமை துளசி தானம் செய்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நாட்களில் இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் ஞாயிற்றுக்கிழமை சுப காரியங்கள் உங்களினுடைய இல்லத்தில் நடைபெறும். மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சாதகமான நாட்களாகவே அமைகிறது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சற்று குழப்பங்கள் இருக்கும், முடிவுகளை தவிர்க்கலாம். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு மீண்டும் சாதகமான நாட்களாக அமைகிறது. புதிய வேலை தொடக்கங்கள், புதிய தொழில் தொடக்கங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில் இவர்கள் முடிவெடுக்க இவர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் இருப்பதனால் லக்ஷ்மி நாராயண யோகமாக அமைகிறது. இந்த வாரம் வியாழக்கிழமை குபேரனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. குபேர பூஜை செய்வதோ குபேரனுக்கு உண்டான மந்திரங்களை உச்சரிப்பதனால் புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான வாரமாக அமைகிறது. ராசிநாதன் சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் தனுசு ராசியில சஞ்சாரம் செய்கிறார். பின்பு அவர் வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திராஷ்டம தினமாக இருக்கும்.
ஆகையினால் இவர்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் எடுக்கலாம். குரு சந்திர யோகமாக அமைகிறது. சந்திரன் புதன்கிழமை அன்று திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது புதன் மற்றும் வியாழக்கிழமை இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். வழக்கு விசாரணை இருப்பின் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் முடிவெடுக்கலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. இவர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய மனிதர்களினுடைய நட்புகள் கிடைக்கும். இந்த நட்புகள் மூலமாக வியாபார அபிவிருத்தி இடம்பெற வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் இருக்கும். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. பரிகாரமாக இந்த வாரத்தில் திங்கட்கிழமை சதுர்த்தி திதியில் நீங்கள் விநாயகரினுடைய வழிபாடை செய்யலாம். மேலும் இந்த வாரத்தில் வரக்கூடிய அஷ்டமியில் இந்த மகா அஷ்டமி தினத்தில் கன்னியா குழந்தைகளுக்கு தானம் கொடுப்பது மிகவும் சிறந்தது. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மிகவும் ஒரு மன நிறைவை தரக்கூடிய வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை ரம்பா திருத்தியையான அன்றைய தினத்தில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. மகம், பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த ரம்பா திருத்தியையில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. சிவன் ஆலயம் மற்றும் அம்பாள் ஆலயத்தில் நெய் தீபம் ஏற்றி மற்றும் உங்களுக்கு நல்ல ஒரு அர்ச்சனை செய்து கொண்டால் திருமண தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோரும் ரம்பா திருத்தியை அன்று அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து மாலை சாற்றி இவர்கள் குலதெய்வத்தையும் வணங்க இவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த வாரத்தினுடைய இறுதி சனிக்கிழமை அன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகையினால் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் உற்சாகமான வாரமாகவும் அமைகிறது. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் தரக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையக்கூடும். குடும்பத்தில் சுபங்கள் பேசுவதும் மற்றும் சுப நிகழ்வுகள் உங்களுக்கு முடிவாவதும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் உங்களினுடைய கடன் பாக்கிகளை நீங்கள் வசூல் செய்யலாம். பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும்.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரமானது 4, 5, 6 மற்றும் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமண தடை இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன அமைதி உண்டு. இவர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன பாரங்கள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக தொடர் வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இருப்பின் இந்த வாரத்தின் இறுதி உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியாக வந்து சேரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. வியாபாரத்திற்கு தேவையான புதிய கடன் முயற்சிகளை நீங்கள் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் தேடலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இந்த வாரம் அனுகூலமாகவே அமைகிறார். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியன்று வாராகியினுடைய வழிபாடை செய்யலாம். நீங்கள் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. சந்திரன் 3, 4, 5 மற்றும் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன அமைதி, சந்தோஷங்கள் இவர்களுக்கு உண்டு. நீண்ட நாளாக இந்த துலாம் ராசி நேயர்கள் வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வீடு சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். குடும்பத்தில் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மற்றும் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் இந்த வாரத்தில் தன லாபங்கள் உண்டு. குறிப்பாக சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் பெற்றோர்களினுடைய உதவிகளை நாடலாம். பரிகாரமாக இந்த வாரம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று துலாம் ராசி அன்பர்கள் ரம்பா திருத்தியையில் நரசிம்மரை வணங்க இவர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திர பகவான் 2, 3, 4, 5 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே குடும்பத்தில் மிகவும் அலைச்சல்கள் நிறைந்த ஒரு வாரமாக அமைகிறது. பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு இந்த வாரத்தில் சற்று இழுபறி இருந்தாலும் வாரத்தின் இறுதியில் சில முடிவுகளை பார்க்கலாம். கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில வீடு சார்ந்த விஷயங்களில் அதிருப்தியான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இடம்பெறலாம். சொத்து விஷயங்கள், சொத்து தகராறு மற்றும் கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில ஏமாற்றங்களும் உங்களுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த வாரத்தின் துவக்கமான ஞாயிற்றுக்கிழமையில் நரசிம்மரை வணங்குவதும் பானகம் நைவேத்தியம் செய்வதும் நல்லது. ரம்பா திருத்தியையான அன்றைய நாளில் சூரியன் செவ்வாய் உங்களினுடைய ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் நவகிரகத்தில் நவகிரகங்களுக்கும் தீபம் ஏற்றலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பல புதுவிதமான அனுபவங்கள் காத்திருக்கிறது. வழக்கு, விசாரணை போன்றவற்றில் நீங்கள் எதிர்பாராத விதமான முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். இதில் எந்த விதத்திலையும் உங்களுக்கு ஏமாற்றங்கள் இருக்காது. இந்த வாரத்தின் மத்தியில் சில புதிய நபர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு மிகுந்த ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இவர்களினுடைய நட்பு உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் சில வருமானங்கள் காத்திருக்கிறது. இந்த வருமானங்கள் உங்களினுடைய நீண்ட நாள் முயற்சியில் கிடைத்ததாகவே அமையும். பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத ஒரு சில நல்ல செய்தி மனதிற்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவுமே இருக்கும். ஒரு சில நாட்கள் புதன் அல்லது வியாழக்கிழமைகளில் பெற்றோர்களால் சில மனக்குறைகள் வந்து போகலாம். ஆனால் இது நீண்ட நேரமாகவோ அல்லது வெகு நாட்களுக்கோ நீடிக்காது. புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் தனுசு ராசி அன்பர்கள் சற்று நிதானத்துடன் சில விஷயங்களை யோசிப்பதும் நல்லது. அவசர முடிவுகள் எடுப்பதோ அல்லது வாக்குவாதங்களினால் நீங்கள் வெல்லலாம் என்று நினைப்பதையோ தவிர்க்கலாம். உங்கள் பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள் சற்று உங்களுக்கு பாதகமாக கூட பேசுவார்கள். ஆகவே புதன் மற்றும் வியாழக்கிழமை நீங்கள் அமைதி காத்தால் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். வாரத்திற்கான பரிகாரம் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை அன்று ரம்பா திருத்தியையில் நீங்கள் நரசிம்மரை வணங்குவதும் நவக்கிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. மேலும் வெள்ளிக்கிழமை அன்று மகா அஷ்டமியில் கன்னியா குழந்தைகளுக்கு வஸ்திர தானங்கள் செய்வதும் அன்னதானங்கள் செய்வதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் வாரத்தின் மத்தியில் புதன் மற்றும் வியாழக்கிழமை குரு சந்திர யோகத்தை அமைத்து கொடுக்கும். திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய புதன்கிழமை அன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். திருமலையில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குவதனால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாகவே இருக்கும்.
செவ்வாய்க்கிழமை பஞ்சமி பத்மாவதி தாயாரின் பஞ்சமை படி. ஆகையினால் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் திருச்சானூர் பத்மாவதி தாயாரை அன்றைய நாளில் வணங்குவது மிகவும் சிறப்பு. அம்மன் ஆலயங்களுக்கு மஞ்சள் கொடுப்பதும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். இந்த செவ்வாய்க்கிழமை பஞ்சமியில் நீங்கள் வாராகி அம்மனையும் வழிபாடு செய்யலாம். அம்மன் ஆலயங்களுக்கு மஞ்சள் நிற வஸ்திர தானம் செய்தாலும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப பாரங்கள் குறையும். குடும்ப சுமைகளினால் இதுவரையில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் தீரும். பல நாட்களாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு வழக்கு, விசாரணை மற்றும் கணவன் மனைவி பிரச்சனைகளில் அதிக நாட்களாக குழப்பங்களில் இருந்திருக்கலாம். இந்த வாரத்தின் மத்தி உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இவர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது பல வகையான நன்மைகளை கூட்டி கொடுக்கும். சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் சில மனக்குறைகளும் மன கிளேசங்களும் ஏற்படுத்தலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன போராட்டங்கள் வந்து மறையும். ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி மற்றும் திங்கட்கிழமை 24, 25 ஆகிய நாட்கள் சாதகமாகவே அமைகின்றன. புதிய வியாபார தொடக்கங்கள் கும்பராசி நேயர்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு மற்றும் இவர்களால் ஏற்படக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பரிகாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசியில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை இருப்பதனால் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். நவகிரக வழிபாடுகள் மற்றும் திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்களில் விநாயகரை வணங்கி செவ்வாய்க்கிழமை பஞ்சமியில் நீங்கள் பெருமாளையும் தாயாரையும் வணங்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஒரு நல்ல உற்சாகத்தை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு 10, 11, 12 மற்றும் ஜென்மம் இதில் வரக்கூடிய இந்த நாட்களில் இவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே லாபங்கள் நிறைந்த வாரமாகவும் இருக்கும். சந்திர பகவான் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் விரயங்களை கொடுக்கலாம். பொருளாதார ரீதியாக மற்றவர்களிடத்தில் கடன் பெறுவதோ அல்லது கடன் கொடுப்பதோ புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் முயற்சி செய்தால் நன்மைகள் நடக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் பிள்ளைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலம் பிரச்சனைகள் மற்றும் பூமி சார்ந்த பிரச்சனைகளுக்கு சற்று பொறுமையுடன் நீங்கள் இருப்பது நல்லது. இந்த வாரம் வியாழன் வெள்ளி ஆகிய நாட்களில் எவரிடத்திலையும் கோபப்பட்டு பேசுவதோ அல்லது மற்றவர்களிடத்தில் வலிய சண்டைக்கு செல்லுவதோ உங்களுக்கு பாதக பலனையே கொடுக்கும். இந்த வாரம் முழுவதுமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய நெருங்கிய உறவினர்களினால் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று பஞ்சமி திதியில் வாராகி அம்மனினுடைய வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய அஷ்டமியில் பைரவரை வணங்குவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்லது. செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வணங்கி கந்த சஷ்டி கவசம் படிக்க மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.